முத்தை திருபத்தி திருநகையத்தி கிருஜத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முற்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண பத்து தலை தத்த கடைதொடு ஒற்றை கிரிபத்தை பொருதொடு பட்ட பகல் வட்டத்திகரியில் இரவாக பத்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தருபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருவது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி தெற்கொட்கட நடிக்க கழுகொழு கொழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரி கத்திரிகடர் என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு கொக்கு குகு கொத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொட்புற்று நட்பன் அவுணரை வெட்டி பயிலி இட்டு குலகிரி குத்தப்பட ஒத்து பொறவள பெருமாளே பெருமா.